ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே Railway ஸ்டேஷன் போயிருப்போம். நீங்கள் எந்த ஒரு Railway ஸ்டேஷன்லையாவது வட மாநிலத்தை சேர்ந்த பணியாளர்கள் இல்லாமல் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நம்ம ஊர்லேயே வேலை இல்லாமல் ஏகப்பட்ட இளைஞர்கள் கஷ்டப்படும் போது வட மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஸ்டேஷன்லாம் எப்படி வேலை கிடைக்கிது? ஏன் அந்த கவர்மெண்ட் ஜாப் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு கிடைக்கல? தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு அந்தளவுக்கு திறமை இல்லையா? இதை பற்றி நீங்கள் எப்போது யோசிச்சிருக்கீங்களா? ஒவ்வொரு கவர்மெண்ட் exam நடக்கும்போதும் ஏகப்பட்ட பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து தான் exam எழுதுறாங்க. ஆனால் பாஸ் ஆகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வட மாநிலத்தில் தான் அதிக பேர் தேர்ச்சி அடைகிறாங்க. இதுக்கு என்ன ரீசன்? இல்லை இதில் ஏதாவது சதி இருக்கா? திட்டமிட்டு தமிழக மாணவர்கள் தண்டிக்கப்படுறாங்களா? திடீர்னு ஏன் இந்த டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது கடந்த மார்ச் 4ஆம் தேதி RRB Group D result வெளியானுச்சு. இந்த ரிசல்ட்டில் ஏகப்பட்ட புகார்கள் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வட மாநிலத்தை சேர்ந்த அதிகமான பேருக்கு 100க்கு 110, 104, 108 இது மாதிரி மார்க் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் செலக்ட் ஆனவங்களில் 90% பேர் வட மாநிலத்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 17, 2018லேருந்து டிசம்பர் 17, 2018 வரைக்கும் இந்த RRB Group D exam நடந்துச்சு. மொத்த வேக்கன்சி 62,907. ஆனால் இதுக்கு விண்ணப்பிச்சவங்க எத்தனை பேர்னு பார்த்தீங்க அப்படின்னா 1,07,00,000 பேர். அதனால் பேட்ச் பேட்சாக பிரித்து 3 மாதமாக இந்த exam நடந்துச்சு. இந்த எக்ஸாமில் இப்போது 1.9 lakhs candidate இது ஃபஸ்ட் ரவுண்ட் கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் 90% பேர் வட மாநிலத்தை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை வேக்கன்சி 1550. இந்த 1550 கூட முழுவதும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. இந்த exam எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1.5 மணி நேரம் exam இருக்கும். இங்கிலீஷ் அண்ட் தமிழில் கொஷின்ஸ் இருக்கும். இதில் கம்ப்யூட்டர் பற்றி 25 மார்க்கும், ஜென்ரல் பற்றி 25 மார்க்கும், கரண்ட் அஃபேர்ஸ் 20 மார்க்கும், ரீசனிங் 30 மார்க்கும், டோட்டலாக 100 மார்க் இருக்கும். இதில் 3 ராங் ஆன்சர் கொடுத்தீங்க அப்படின்னா -1 மார்க் வந்துடும். இதுதான் இந்த எக்ஸாமோட ரூல்ஸ். இந்த எக்ஸாமில் தான் இப்போது இந்த எக்ஸாமோட ரிசல்ட்டில் தான் இப்போது பல பிரச்சனைகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த 3 மாதம் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு பேட்சுக்கும் ஒவ்வொரு மாதிரி கொஷின் இருக்கும். ஒரு வாட்டி கொஷின் வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் பேட்சுக்கு அதே கொஷின் வராது. அதனால் சில பேருக்கு கொஷின் ஈஸியாக வந்திருக்கும், சில பேட்சுக்கு கொஷின் டஃப்பாக வந்திருக்கும். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் நார்மலைசேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தட் கொண்டு வந்தாங்க. நார்மலைசேஷன் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது ஒரு பேட்சுக்கு ஈஸியான கொஷின் இருக்கும், இன்னொரு பேட்சுக்கு கஷ்டமான கொஷின் இருக்கும். இவங்க இதுக்காக தான் ஒரு அல்காரிதம் உருவாக்குனாங்க. அந்த அல்காரிதம் தான் நார்மலைசேஷன். இது என்ன பண்ணும் அப்படின்னா, கஷ்டமாக டஃப்பான கொஷின் இருந்தவங்களுக்கு கொஞ்சம் மார்க் எக்ஸ்ட்ரா ஒரு 4 மார்க் 5 மார்க் எக்ஸ்ட்ரா வர மாதிரியும், ஈஸியான கொஸ்டின் உங்களுக்கு 4 மார்க் 5 மார்க் குறைக்கிற மாதிரியும் இந்த மெத்தட் இருந்துச்சு. இது நமக்கு மார்க் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி பல பேர் ஆரம்பத்தில் வரவேற்றாங்க. ஆனால் இதில் மார்க் மைனஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அப்படியே இந்த நார்மலைசேஷனில் மார்க் அதிகமானால் கூட அதிகபட்சமாக 10 மார்க் வரைக்கும் தான் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் இப்போ இந்த result இல் 120, 130 அப்படிலாம் மார்க் வந்திருக்கு. அப்படியே 100க்கு 100 மார்க் எடுத்தவங்க இருப்பாங்களா அப்படிங்கிறது கூட ரொம்ப சந்தேகமான விஷயந்தான். அப்படி இருக்கும்போது இதுக்கு RRB போர்ட்லேருந்து எந்த ஒரு சரியான ஒரு ரிப்ளையும் இது வரைக்கும் வரல. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இந்த விஷயத்தில் ரொம்பவே தண்டிக்கப்படுறதா பல பேர் புகார் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம சைடு அரசியல்வாதியோ இல்லை யாருமே இதை பற்றி கண்டுக்கிற மாதிரி தெரில. எல்லாருமே அவங்க தேர்தலையும் கூட்டணி வச்சுக்கிறதையும் தான் குறியாக இருக்காங்களே தமிழக மாணவர்கள் பற்றியோ அவங்களுக்கு இழைக்கப்படுற அநீதியை பற்றியோ யாருமே பேசுகிறதுக்கு ரெடியாக இல்லை. இதே பிரச்சனை தான் நீட் தேர்வுலையும் வந்துச்சு. அப்போது இதற்காக ஒரு மாணவியோட உயிரை நம்ம இழந்தது ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனை வெறும் விஸ்வரூபம் எடுத்துச்சு. அதேமாதிரி இந்த பிரச்சனையும் ஒரு உயிரிழந்ததுக்கு அப்புறம் தான் விஸ்வரூபம் எடுக்குமா என்னன்னு யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த பிரச்சனையில் இப்போது வட மாநிலத்தை சேர்ந்த மாணவர்களே போராட களத்தில் இறக்கிட்டாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, வட மாநிலத்தில் சேர்ந்த மாணவர்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் கஷ்டப்பட்டு படித்தோம், எங்களுக்கு மார்க் ஒன்றுமே வரல. ஆனால் நிறைய பேர் படிக்காமையே சாதாரணமாக எழுதினாங்க, அவங்களுக்கு 110, 120 இப்படிலாம் மார்க் வந்திருக்கு அப்படின்னு வட மாநிலத்திலேருந்தே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சென்டர்களில் ஒரு சில சென்டரை சேர்ந்த மாணவர்கள் லைனாக 1 2 3 இது மாதிரி ரிஜிஸ்டர் நம்பர் லைனாக உள்ளவங்க தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இது எப்படி பாசிபிள்னு இது வரைக்கும் தெரியல. இதுக்கும் RRB லேருந்து எந்த ஒரு சரியான பதிலும் இது வரைக்கும் கொடுக்கல. இப்படி பல விஷயங்களில் இது மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இதை பற்றி யாருமே பெருசாக பேசுகிறதில்ல. RRB exam பற்றி பெரிய ஒரு விழிப்புணர்வும் நம்ம மாணவர்கள்ட்ட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏகப்பட்ட வேக்கன்சி இருந்தும் அதில் தமிழக மாணவர்கள் செலக்ட் ஆகாமல் போகிறதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத உண்மையிலே யோசிச்சு தான் ஆகணும். எல்லாருமே இந்த எக்ஸாமு அட்டன் பண்ணணும், படிக்கணும். நம்ம மாநிலத்தில் உள்ள வேக்கன்சிக்கு நம்ம மாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள் தான் வேலை செய்யணும். அதுக்கு வெளி மாநிலத்திலிருந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னா நம்ம இங்கே வேலை இல்லாமல் தான் இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்படி விட்டு கொடுத்துட்டே போனோம் அப்படின்னா கடைசியாக நம்மளே தொலைஞ்சு போயிடுவோம். இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.